இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை நினைத்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. தாய் மேலாணை தமிழ் மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ பார்த்திருப்பார் இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பாடல் மூலம் நமக்கு பாடம் எடுத்திருக்கிறார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர். எப்படி இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். அடுத்த வரிய பாருங்க, எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வியே இல்லை. கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை நினைத்தால் வாழ்க்கையில் தோல்வியே இல்லைங்கிறார்யா நம்ம வாத்தியார். இதுதான்யா அவரை வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னு சொல்லி தமிழக மக்கள் தலையில் வச்சு கொண்டாடினாங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.